Hindu culture YouTube channel மூலமாக சாதாரணமாக இந்துக்களுக்கு இருக்கக்கூடிய சில சந்தேகங்கள், மனதில் எழக்கூடிய சில ஐயப்பாடுகள், இவற்றை போக்கிக் கொள்வதற்காக கேள்வி பதில் என்கின்ற வடிவத்தில் இந்த நிகழ்ச்சியானது அமைகிறது. நாங்களே சில கேள்விகளையும் தயார் செய்திருக்கிறோம், அதற்கு பதிலும் தருவோம். ஆனால் இதை கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த கேள்வி அதற்குரிய பதில் அது அவர்களுக்கு திருப்தி தருமேயானால் அவர்கள் மனதில் எழக்கூடிய வேறு சில சந்தேகங்களையும் கூட கமெண்ட் பாக்ஸில் அவர்கள் போடுவார்களேயானால் அவற்றுக்கு பதில் தரக்கூடிய அளவில் நான் இருப்பேனேயானால் மீண்டும் அந்த கேள்விகளுக்கும் கூட உங்களுக்கு பதில் கிடைக்கும். இதை சொல்லி இப்பொழுது இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை நான் தொடங்குகிறேன்.
பிள்ளையார் சுழி போட்டு எழுதும் வழக்கத்துக்கு தெய்வீக சம்பந்தம் இருக்கா?
பிள்ளையார் சுழி அப்படி என்பது நம்ம எல்லாருக்கும் தெரிந்திருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. குறிப்பாக எதை எழுதுவதானாலும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும், tamil மக்களை பொறுத்த வரைக்கும் மேலே ஒரு ஊ மாதிரி ஒன்று போட்டு அதன் கீழே ஒரு கோடோ இரண்டு கோடுகளோ போடுவதை பிள்ளையார் சுழி என்பதாக நாம் சொல்லுகிறோம். இது எந்த அளவுக்கு நம்முடைய மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது, இதில் பற்றுதல் இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளணும்னாக்க, ஒரு கடைக்குள்ள போய் ஒரு சாமான் லிஸ்ட்டு கொடுப்பதாக இருந்தாலும் கூட அதன் மேலே இந்த ஊ போட்டு கீழே ரெண்டு கோடுகள் போடுகிற பழக்கம் இருக்கிறது. அதனால் இந்த பிள்ளையார் சுழி போட்டுத்தான் ஒரு கடையில் பலசரக்கு சாமான் வாங்குகிற லிஸ்ட்டு தயார் பண்ணுறதுலேருந்து, நாம் ஒரு சாதாரண கடிதம் எழுதுவதிலிருந்து, நாம் ஏதாவது ஒரு மிகப்பெரிய பத்திரம் பதிவதிலிருந்து, எதுவாக இருந்தாலும் இந்த பிள்ளையார் சுழி என்பது மிக முக்கியமானதாக ஆகிவிட்டது. இந்த பிள்ளையார் சுழி ஏன் போடுகிறோம்? இதற்கும் பிள்ளையாருக்கும் ஏதாவது சம்பந்தம் உண்டா? இதை போடுவதனாலேயே அவர்களுக்கெல்லாம் இந்த பிள்ளையாரிடத்தில் ஒரு bakthi இருக்கிறது, அந்த பக்தியை வெளிப்படுத்துவதற்காகத்தான் இப்படி போடுகிறார்கள் என்பதாக நாம் கொள்ளலாமா? இந்த சில கேள்விகளுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஒன்று, பிள்ளையாருக்கு இதில் சம்பந்தம் இருக்கிறது என்பதற்கு இந்த பிள்ளையார் சுழி என்கின்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய பிள்ளையாரே சான்று. இதை வேறு எதுவும் சொல்றதில்லை. இப்போ அண்மையில் கூட தமிழகத்தில் இந்த ருபீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சிம்பல், அது அகில பாரத அளவில் தயாரிக்கப்பட்டு எல்லாரும் இப்பொழுது பயன்படுத்தக்கூடிய ஒரு சிம்பல். டாலருக்கு எப்படி இருக்கிறதோ, பவுண்டுக்கு எப்படி இருக்கிறதோ, அதுபோல் ருபி என்று சொன்னால் ஒரு ஆர் போட்டு அதில் ஒரு இடையில ஒரு கோடு போடுவது என்பதாக ஒன்று ஏற்படுத்தினார்கள். அதை கண்டுபிடித்து அறிமுகப்படுத்தியவரே ஒரு தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் தான். இருந்தாலும் கூட அதை பயன்படுத்தக்கூடாது, அது தேவநாகரி சம்பந்தப்பட்டதாக இருக்கிறது என்கின்ற கருத்தில் தமிழக அரசு தன்னுடைய ஒரு பட்ஜெட் பிரசன்டேஷன் வருகிற பொழுது முதலில் அவர்கள் எழுதிய எழுத்து ஊ, நாம் பிள்ளையார் சுழியில் பயன்படுத்துகிற அதே ஊ. ஆனால் அதை அவர்கள் பிள்ளையார் சுழி என்று சொல்லாவிட்டாலும் கூட விளக்கம் தருகிற போது என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், உரூபா என்று தான், ரூபாயை ரூபாயின்னு எழுத மாட்டோம். நம்ம ரூபா ஆர் வந்ததுன்னாக்க உரூபான்னு தான் எழுதுவோம். அதனால அதில் எழுத்து முதல் எழுத்து ஊ, அதைத்தான் பெருசாக போட்டிருக்கிறோம். அப்படி சொன்னாலும் கூட சில பேருக்கு விளக்கி சொல்லுகிற பொழுது தமிழர்கள் எதை எழுதினாலும் ஊ என்று போட்டுத்தான் எழுதுவார்கள் என்பதாக அவர்களே சொன்னார்கள். அதனால இது பிள்ளையார் சம்பந்தம் இருக்கிறது என்பதை அவர்களே ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் கூட இப்படி எழுதுகின்ற மரபு நம்மிடத்திலே இருக்கிறது என்கின்ற விஷயத்தை அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அதிலிருந்து என்ன புரிகிறது? இதற்கு பிள்ளையார் சம்பந்தம் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, பிள்ளையார் சம்பந்தம் இருக்கிறது என்பதை ஒருவர் ஒப்புக்கொண்டாலும் சரி ஒப்புக்கொள்ளாவிட்டாலும் சரி, நிச்சயமாக இந்த பிள்ளையார் சுழி போடுவது என்பது காலம் காலமாக இருந்து வருகிறது. இப்போ இந்த பிள்ளையார் சுழி ஏன் போட ஆரம்பித்தோம்? இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் ப்ராக்டிஸில் இருக்கா அப்படின்னா கிடையாது. இது மற்ற மாநிலங்களில் இருக்கிறவர்களும் அவர்களுடைய மொழியில் மேலே எழுதுகிற போது இப்படித்தான் பிள்ளையார் பெயரை சொல்லி பிள்ளையார் சுழி போட்டு தான் ஆரம்பிக்கிறார்கள். அதற்கு வடிவங்கள் வேண்டுமானால் ஒவ்வொரு விதமாக இருக்கலாம். அதில் பிரணவத்தினுடைய வடிவம் அதை போட்டு எழுதிவிட்டு அதை தொடங்குகிறவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் வடபாரதத்தில் இருக்கக்கூடிய பல பேர், நம்ம ஊரில் கூட அந்த வழக்கம் இருக்கிறது. ஏதாவது ஒரு காரியத்தை தொடங்குகிற போது முதல் நிகழ்ச்சியாக எதை செய்கிறோமோ அதை பிள்ளையார் சுழி போட்டாச்சும்போம். உதாரணமாக ஒரு திருமணத்திற்கு ஏற்பாடுகள் செய்ய தொடங்குகிறோம் என்று சொன்னாக்கா அதில் முதல்ல செய்யக்கூடிய காரியத்தை என்ன சொல்லுவோம்னா, கல்யாணத்துக்கு வேண்டிய ஏற்பாட்டுக்கெல்லாம் பிள்ளையார் சுழி போட்டாச்சு. இந்த இடத்துல ஒரு பெரிய டேம் கட்ட போகிறோம், அதுக்காக ஏதோ ஒரு தொடக்கம் நிகழ்ச்சி, தொடக்க நிகழ்வு என்பதாக ஒன்று வைப்போம் இல்லையா? தொடக்கம் என்று சொன்னால் இனாகுரேஷனை சொல்லலை, நான் சொல்வது அந்த பணிகள் தொடக்கம். அந்த பணிகளை தொடங்குகிற போது முதல்ல செய்கிற பணிக்கு என்ன சொல்லுவோம்னாக்கா பிள்ளையார் சுழி போட்டாச்சு. இப்படி சொல்லக்கூடிய மரபு நம்மிடத்துலேயும் இருக்கிறது. எதுக்குமே ஒரு பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படி என்பதாக. இதற்கு பிள்ளையார் சுழியிட்டவர் இவர்தான். யாரோ ஒருத்தர் எப்பயோ ஒரு பணியை தொடங்குகிறார், அது அவர் காலத்தில் நிறைவேறலை, அதுக்கப்புறம் பின்னாடி நிறைவேறுகிறது. அப்பொழுது கூட அதை யார் தொடங்கி வைத்தார்கள் என்று சொல்லுகிற போது இன்னார்தான் பிள்ளையார் சுழி போட்டார்கள் அப்படின்னு சொல்லுகிற மரபு உண்டு.
அதனால இது தெய்வ சம்பந்தம் இருக்கிறது என்பதாக நினைக்காவிட்டாலும் பிள்ளையார் சம்பந்தம் இருக்கிறது என்பதை யாராலும் மறுக்க முடியாது. பிள்ளையார் என்ற வார்த்தை சம்பந்தம் இருக்கிறது. இப்ப இது அகில பாரத அளவிலையும் பயன்படுத்தப்படுகிறதா என்று சொன்னால், வடபாரதத்தில் இருக்கிறவர்கள் இதற்கு ஸ்ரீ கணேஷ், உன்னோனே இதற்கு இஸ்கேலியே ஸ்ரீ கணேஷ் கியா, அதாவது ஸ்ரீ கணேஷ்னா இதே பிள்ளையார் சுழி போட்டாச்சுங்கிறத அவர்களுடைய மொழியில் ஸ்ரீ கணேஷ், அதுவும் பிள்ளையார் சம்பந்தமுடைய ஒரு வார்த்தையாகத்தான் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். சரி, எழுதுகிற போது எதற்காக பிள்ளையார் சுழி போட்டு எழுத வேண்டும், அது எப்படி தொடங்கி இருக்கும் அந்த பழக்கம் அப்படி என்று சொன்னாக்க அதுக்கு ஒரே ஒரு காரணம், இது சமய சம்பந்தம் உடையது என்பதற்காக அல்ல, பிள்ளையாரை நினைத்தல்ல. இப்பொழுது ஒரு 500 ஆண்டுகளுக்குள்ளே நீங்கள் யாரை கேட்டாலும் கூட நிச்சயமாக பிள்ளையாரை நினச்சிக்கிட்டு இந்த காரியமெல்லாம் நல்லா நடக்கணும், நான் எழுத போகிற விஷயம் நல்லபடியாக முடியணும், இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு தான் நாங்கள் பிள்ளையார் சுழி போடுகிறோம் என்பதாகத்தான் சொல்லுவார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த பிள்ளையார் சுழி அது எதற்காக வந்திருக்க வேண்டும் என்று பார்த்தீர்களே ஆனால், இப்போ நம்ம கூட பேனாவை எடுத்து எழுதுகிற போது இந்த பேனா ஒழுங்காக எழுதுறதா, கடிதத்தை எழுத தொடங்குவதற்கு முன்னதாகவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை எழுத தொடங்குவதற்கு முன்னதாகவோ, கட்டுரையாக இருந்தாலும் கதையாக இருந்தாலும் இது ஃப்ளோ இருக்கணும் இல்லையா? இந்த பேனாவனுடைய ஃப்ளோ, அந்த ஃப்ளோவை முதல்ல டெஸ்ட் பண்ணிப்போம். அந்த டெஸ்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு விதமாக, ஒன்று ஒரு சுழி போடுதல், கோடு போடுதல். இந்த இரண்டையும் சேர்த்து போட்டு பார்த்துட்டா பேனா ஒழுங்காக தான் எழுதும். கோடு போடும்போதும் பேனா ஒழுங்காக இருக்கா, சுழி போடும்போதும் பேனா ஒழுங்காக இருக்கா. இப்போ சுழி கோடு இந்த ரெண்டையும் சேர்த்து போட்டால் ஊ வருது, ஒரு வளையல் வளசல் வேற இருக்குது அதில், அதனால எழுத்து ஒழுங்காக வரும்னு சொல்லிட்டு. அதனால நிச்சயமாக எழுத தொடங்குவதற்கு முன்னால் தன்னுடைய எழுதுகோலை, எழுத்தும் தெய்வம் எழுதுகோலும் தெய்வம், அந்த எழுதுகோலை டெஸ்ட் பண்ணுவதும் தெய்வீகம். அதனால தான் இந்த பிள்ளையார் சுழிங்கிற வார்த்தையை அதற்கு பயன்படுத்துகிறோம். ஆக்சுவலாக டெஸ்டிங் என்ன சோதிச்சு பார்க்குறோம், இந்த பேனா ஒழுங்காக எழுதுமா, இந்த எழுதுகோல் ஒழுங்காக எழுதுமா. அதுவும் அந்த காலத்தில் பனையோலையில் எழுதுவாங்க. ஸோ பனையோலையில் எழுதுகிற போது ரொம்ப அழுத்தினாலும் கிழிஞ்சிரும் பனையோலை, ரொம்ப அழுத்தாமல் இருந்தாலும் அதில் பதியவே பதியாது. அதனால் எந்த அளவுக்கு பதியணுமோ, எந்த அளவுக்கு அழுத்தம் கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்து அதை எழுத தொடங்குவோம். அப்போ நம்ம முறையாக அதை எழுதுகிறோமா இல்லையான்னு எதை வச்சு டெஸ்ட் பண்ணுறது? அந்த டெஸ்ட்டு முதல்ல இந்த பிள்ளையார் சுழி என்பதாக ஊ போடுறது அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த ஊவில் உமையிலே உமை என்கின்ற வார்த்தையினுடைய ஒரே முதல் எழுத்து.
பிள்ளையாரை பிரணவஸ்வரூபி என்பதாக சொல்லுகிறோம். பிரணவத்தினுடைய வடிவம், பிரணவத்திற்கு ஒரு வடிவம் கொடுத்தால், பிரணவம் என்பது நாம் செய்யக்கூடிய இந்த ஓம்னு இப்படி எழுதுறோம் இல்லையா, அந்த ஓம் அது ஒரு சிலபிள். அது ஆக்சுவலாக எந்த மொழியும் சார்ந்ததில்லை. இப்பொழுதெல்லாம் யாராவது ஓம் இப்படி போட்டாங்கன்னாக்கா உடனே நாம் என்ன நினச்சிக்கிறோம், அது ஏதோ தேவநாகரி என்பதாக, இந்தி சமஸ்கிருதம்னு. அப்படி கிடையாது. அது சிலபிள். ப்ளஸ்ஸுக்கு ஒரு சிலபிள் இருக்குது, மைனஸுக்கு ஒரு சிலபிள் இருக்குது, பெருக்கலுக்கு ஒரு சிலபிள் இருக்குது, வகுத்தலுக்கு ஒரு சிலபிள் இருக்குது. இதெல்லாம் எப்படி சிலபிளோ அது சிலபிளில் அது ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ப்ளஸ்ஸுங்கிற வார்த்தையை PLUS என்று எழுதினா தான் அது இங்கிலீஷ். அதை கூட்டல் குறி என்பதாக எழுதினால்தான் அது tamil. ஆனால் வெறுமனை இப்படி போட்டால் அது நீ புரிஞ்சுப்ப, அது ஒரு சிம்பல், இதோடு இதை கூட்டுகிறோம் அப்படின்ட்டு நாமே புரிஞ்சுப்போம். அது சிம்பல் தான். அது அந்த மாதிரி ஒரு சிம்பல் தான் பிரணவம். அந்த சிம்பலை தான் நம்ம பிள்ளையாரையே அந்த வடிவத்தில் தான் பார்க்கிறோம். அதனால் அதை மேலே போட்டுட்டு தொடங்குவது என்பது காலங்காலமாக இருக்கிறது. ஆனால் அதனுடைய மெயின் பர்பஸ் தமிழில் எல்லா மொழிகளுமே ரெண்டு விதத்தில் தான் அமைந்திருக்கிறது. லிபியை சொல்கிறேன் நான், மொழி என்று சொன்னால் லிபியை சொல்கிறேன், எழுத்து முறை. அந்த எழுத்து முறையில் ஒன்று சிலது வட்ட வடிவமாக இருக்கும், சுழிச்சி இருக்கும், சிலது கோடுகளாக இருக்கும். இப்போ அதிகமாக கோடுகளை பயன்படுத்தி சுழியை ரொம்ப குறைவாக பயன்படுத்துகிற மொழிகளில் ஒன்று tamil. அதே மாதிரி ஹிந்தியில் கோடுகள் அதிகம், சுழி ரொம்ப கம்மி. ஆனால் சில மொழிகளில் சுழி தான் அதிகம், சுழிச்சு எழுதுறது தான் அதிகம். கன்னடம், தெலுங்கு இதிலெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீளக்கோடு ரொம்ப குறைவு, பாக்கி எல்லாமே சுழிச்சு சுழிச்சு தான் இருக்கும் எழுத்துக்கள் எல்லாமே. அப்போ இந்த சுழிச்சு எழுத பழகினால், கோடு போட்டு எழுத பழகினால் பேனா உண்மையிலேயே எழுதுகோல் நன்றாக எழுதுகிறது என்கின்ற அர்த்தத்தில் தான் எல்லா மொழிக்காரர்களுமே முதல்ல பிள்ளையார் சுழி போட்டு பார்க்கறது, தான் எழுதுகிற முறையை எழுதுகோலை தேர்ந்தெடுத்து அது சரியான எழுதுகோல் தான், சரியாகத்தான் எழுதுகிறோம் என்பதை புரிந்து கொள்ளவே இந்த பிள்ளையார் சுழி. அதில் பிரணவஸ்வரூபமாக இருக்கக்கூடிய பிள்ளையாருடைய வடிவம்தான் இது என்பதாக நாம் நினைக்கிறோம். நம்ம ஊரில் கல்வெட்டுகளில் கூட நீங்கள் எந்த கோவிலில் போய் ஒரு கல்வெட்டை பார்த்தாலும் அந்த கல்வெட்டு மொழியை கூட இன்றைக்கு அந்த லிபியை படிக்க தெரிந்தவர்கள் ரொம்ப குறைவு. tamil படிக்க தெரிந்த எல்லாருக்கும் ஒரு கல்வெட்டு தமிழ்லேயே இருக்குது அந்த கல்வெட்டு. ஆனால் tamil கல்வெட்டுகளை படிப்பதற்கு அதற்கு வேறு ஒரு எழுத்து முறை தெரிந்தவர்களால் மட்டும்தான் படிக்க முடியும். அந்த எழுத்து முறையிலும் கூட இந்த மேலே ஊ போட்டு கோடு போட்டு இருப்பதை பார்க்கலாம் கல்வெட்டுகளில் கூட. எல்லா இடங்களிலும் இன்றைக்கு நாம் பயன்படுத்துகிறோம். ஆனால் இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பிள்ளையார் சுழி போட்டு எழுதுவது என்பது குறைந்து வருகிறது.
இப்போ கடிதம் எழுதுவதே கிடையாது. முன்னையெல்லாம் கடிதம் எழுதுகிறோம்ல, இன்லைன் லெட்டரில் எழுதினோம், போஸ்ட் கார்டில் எழுதினோம். அப்போ ஒரு பிள்ளையார் சுழி போடுவோம். போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த பக்கம் க்ஷேமம்னு போடணும். அது வேறு ஒரு முறையாக இருந்தது. க்ஷேமம்னு ஒரு பக்கம் போட்டு இன்னொரு பக்கம் டேட்டு போட்டு அதுக்கப்புறம் உபயோக சுலோபரி அப்படியெல்லாம் அந்த காலத்தில் எழுதுகிற வழக்கம் உண்டு. இல்லைன்னா அன்பு அதெல்லாம் மற்றபடி கடிதம் தொடங்கும். ஆனால் அதில் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கிறது இந்த பக்கம் க்ஷேமம்னு ஒன்று போடுவோம், அது நலம்னு போட்டுக்கலாம் சில பேர். ஆனால் இடையில இந்த பிள்ளையார் சுழி தலைப்பில் அது நிச்சயமாக இருக்கும். ஒரு போஸ்ட் கார்டாக இருந்தாலும் இருக்கும், இல்லை இன்லைன் லெட்டராக இருந்தால் இருக்கும். எல்லாருக்கும் உண்டு. எல்லா ஜாதியினரும் இதை எழுதுவார்கள், எல்லா மொழியினரும் இதை எழுதுகிறார்கள். ஆனால் இன்றைக்கி இன்லைன் லெட்டரும் எழுதுகிற பழக்கம் போயிடுத்து, தேவையில்லற்றதாகிவிட்டது. போஸ்ட் கார்டும் தேவையற்றதாகிவிட்டது, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டே தேவையற்றதாக ஆகிக்கொண்டு இருக்கிறது. அதனால நிச்சயமாக இந்த பிள்ளையார் சுழிக்கு அவசியமா அப்படின்னு கேட்டாக்க நிச்சயமாக ஒரு அவசியம் அதுக்கு இருக்குது. அது இந்த ஊ போடும்போது ஒரு சுழிச்சு ஒரு கோடு போட்டு ஒரு வலசலும் பண்ணுறோம். அது கரெக்டாக பேனா எழுதுறது அப்படிங்கிறது டெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்றைக்கும் அதை பயன்படுத்தலாம். இல்லைன்னா சில பேர் தன் பேரையே எழுதுவான். முதல்ல எழுதி பார்க்குறதுன்னு ஆரம்பித்தாக்க தன் பேரை எழுதுவான். சில பேர் தனக்கு பிடித்த இறைவனுடைய பெயரை எழுதுவார்கள். எது வேணால் இருக்கலாம். ஆனால் பிள்ளையார் சுழி தான் காலம் காலமான மரபு. இதற்கு தெய்வ சம்பந்தம் இருக்கிறதா அப்படின்னாக்க, மனிதனுடைய மனோபாவம் எதையும் தான் வணங்குகின்ற இறைவனோடு சம்பந்தப்படுத்தி பார்ப்பது. இந்த விஷயத்தை அவர்கள் பிள்ளையாரோடு மட்டுமே சம்பந்தப்படுத்தி பார்க்க விரும்புகிறார்கள். ஒரு வைணவர், அவர் பிள்ளையாரை கும்பிடுகிறவர் அல்ல. ஆனால் அவர் கடிதம் எழுதினாலும் பிள்ளையாரை சுழி போட்டு தான் எழுதுவார். சார் இப்போ என்ன போடுறீங்க அப்படின்னா அவர் வேற ஏதாவது வார்த்தை சொல்லுவாரா? இப்போ என்னமோ ஒன்று போட்டிருக்கீங்களே, மேலே ஒரு ஊ போட்டு ரெண்டு கோடு கிழிச்சிருக்கீங்களே, அது என்னத்துக்காகன்னு கேட்டால் அது பிள்ளையார் சுழியும் பருவார். ஏன்னா அவருக்கு பிள்ளையார் மேலே விசேஷ பற்றுதல் கிடையாது, bakthi கிடையாது. ஆனால் அது காலங்காலமாக பிள்ளையார் சுழி என்பதாகவே அறியப்பட்டு வருகிற காரணத்தினால அதை பிள்ளையார் சுழி என்று தான் சொல்லுவார்கள். இன்னைக்கு எழுத்தும் குறைஞ்சு, எழுதுகிற கடிதங்கள் பத்திரங்கள் எல்லாமே குறைஞ்சு, எல்லாமே இன்றைக்கு வேறு மெயில் அளவில் அல்லது வேறு இன்டர்நெட் அளவில் வந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இதையும் தாண்டி இந்த பிள்ளையார் சுழி பிழைக்குமா? இது பழக்கத்தில் இருக்குமா? இது அவசியமா? இதை குழந்தைகளுக்கு நாம் கற்பிக்கிறோமா? அந்த குழந்தைகள் எதிர்காலத்தில் அப்படி அதை பயன்படுத்துவார்களா என்ற கேள்விக்கெல்லாம் நிச்சயமாக காலம்தான் பதில் சொல்லணும்.